எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆட்டு குடல் குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஆட்டோடைய குடல், சின்ன வெங்காயம், தக்காளி, உப்பு, பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பொடி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தேங்காய், ஆட்டு ரத்தம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம், அடுத்து கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கி விடணும். அடுத்து தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு அதையும் நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடணும். அடுத்து தக்காளி அதையும் நல்லா வதக்கி விடணும். அடுத்து எடுத்து வச்சுருக்க மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மட்டன் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடணும். அடுத்து எடுத்து வச்சுருக்க குடல் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு மசாலா எவ்வளோ எவ்வளோ தேவை, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதே அளவுக்கு நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்து இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து தேவையான அளவு உப்பு நல்லா கிளறி விடுங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரவும் குக்கர் மூடி வச்சு எட்டு விசில் வர வரைக்கும் கொஞ்சம் வேக வைக்கணும். அடுத்து தேங்காய் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. கறி நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து தேங்காய் விழுது சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விடணும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து ஆட்டு ரத்தம் நல்லா கலந்து விடணும். அடுத்து கொத்தமல்லி தூவி இறக்கணும்.
அல்லது புதுசு.
சூப்பரான ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.